வணக்கம். ஒரு பாட்டு அப்படிங்கிறது அந்த படத்துக்கு வலு சேர்க்கணும். அதாவது அந்த பாட்டு வந்த பிறகு மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். ஆஹா, இப்படி ஒரு பாட்டு வந்திருக்கே, எப்படியாவது அந்த படத்தை போய் பார்த்துடணும்யா அப்படிங்கிற ஒரு முனைப்பு மக்கள்கிட்ட வரணும். அப்போ அந்த வகையில் பார்த்தா அந்த பாட்டு பலம் சேர்க்கும். இன்னொன்று, அந்த பாட்டு வெளியில் வந்துட்டு மக்கள் வரும்போது படத்தை ஒன்று நகைச்சுவை சொல்லிட்டு வரணும், இல்லையா அந்த பாட்டு பாடிக்கிட்டே வரணும். அப்படின்னா அந்த பாட்டு வெற்றி அடைஞ்சிச்சு, படமும் வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் எதை சொல்ல வர்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியலாம். rajinikhanth நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய கூலி அப்படிங்கிற திரைப்படம், இந்த படத்துக்கு யார் இசையமைக்கிறா அப்படின்னு தெரியும். அன்பு தம்பி அனிருத் தான் இசையமைக்கிறாரு. அவருடைய இசையில் ஒரு பாட்டு வந்திருக்கு, மோனிகா அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை எழுதியிருக்கவர் யார் அப்படின்னா பெருங்கவி விஷ்ணு எடவான் எழுதியிருக்கார். இந்த பாட்டை கூட வந்து இவர் தான் பாடியிருக்கார், அனிருத் பாடியிருக்காரு. கூட ஒரு சுபாஷினின்னு ஒரு பொண்ணு பாடியிருக்காங்க. இன்னொருத்தர் அசல் கோளாறு அப்படின்னு ஒருத்தர் பாடியிருக்காரு. எத்தனையோ கோளாறுகள் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையான கோளாறு அப்படிங்கிறதெல்லாம் அசல் கோளாறு அப்படின்னு வச்சிருப்பார் போல இருக்கு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பெருசாக சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பாட்டை கேளுங்க. ஏன்னா ஒரு பாட்டு எடுத்தோடனே மனசில் பச்சக்குன்னு ஒட்டணும். எடுத்த உடனே காதில் படார் படார்னு அறையக்கூடாது. இந்த பாட்டை எடுத்த உடனே பட்டார் படார்னு அறையுது. இன்னொன்று, எடுத்த உடனே அந்த முன்னிசை பார்த்தீங்களா, அதை அப்படியே ஒட்டிடணும். ஆனால் இதை கேட்ட உடனே எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னா, இந்த மாதிரி முன்னிசையை தம்பி அனிருத்து ஏற்கனவே பல பாட்டுக்கு வச்சுட்டாரு. சரி, இதுதான் இப்படி தாண்டா சாமி அப்படின்னா, இந்த பாட்டுக்குள்ளே ஒரு மெட்டு எங்கே இருந்து வரும்னா, இதுக்கு முன்னாடி விடாமுயற்சியில் ஒரு பாட்டு போட்டிருக்க பாரு தெரியுமா, சவடி கா சவடி கா கண்ண க கப்பும் கா அப்படின்னு வரும். அந்த கப்பும் கா மாதிரியே நினச்சிட்டார் போல இருக்கு. மொத்தமாக மட்டும் போட்டுவிட்டு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பார் போல இருக்கு. அந்த வகையில் சவடிக்காவே ஒரு பக்கம் ஞாபகத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏற்கனவே முதல் முதலாக நம்ம தான் தம்பி அனிருத்தை பற்றி, தம்பி உங்கள் பாட்டு கொஞ்சம் சரியில்லை தம்பி, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோம். சொல்ல ஆரம்பித்த பிறகு இன்னைக்கு பல நண்பர்கள் சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் மகிழ்ச்சி தான், இன்னொரு பக்கம் சங்கடம். ஏன் மகிழ்ச்சி அப்படின்னா, ஒரு படைப்புங்கிறது சரியான படைப்பாக இல்லை அப்படிங்கிறப்ப சுட்டி காட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் மகிழ்ச்சி. இன்னொரு பக்கம் என்ன சங்கடம் அப்படின்னா, இந்த தம்பி திருத்திக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு இன்னொரு பக்கம் அது ஒரு சங்கடமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை வச்சிருக்கலாம். அதில் இன்னும் குறிப்பாக என்ன அப்படின்னா, இனிமேலுக்கு பாடலாசிரியர்கள்லாம் கூடி ஒரு தீர்மானம் இயற்றலாம்.
என்ன அப்படின்னா, இனிமேலுக்கு அப்பா நம்மளை பாட்டு எழுத கூப்பிடாதீங்க. என்ன கூப்பிட மாட்டாங்க, அது வேற. ஏன்னா பாடலாசிரியரை கூப்பிடக்கூடாதுன்ட்டு நிறைய பேர் சத்தியம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இனிமேல் நாங்கள்ல நீங்கள் எழுதுனாலும் எழுத சொன்னாலும் நாங்கள் வரமாட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாடலாசிரியர் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடலாம். அந்த வகையில் தான் இந்த விஷ்ணு எடவான் அப்படிங்கிற ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. இப்போ அவருக்கு என்ன, அவங்கவுங்களுக்கு வயிற்று பொழப்பு இருக்குல்ல, இப்போ அதனால் அவரையும் நம்ம குறை சொல்லிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த பாட்டை பாடி இருக்குது அனிருத் பாடியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அனிருத்துக்கு நிறைய பணம் வேணுமா? ஒரு பணம் வேணும் அப்படின்னா நான் கொஞ்சம் கூடுதலாக தயாரிப்பாளர்ட்டையோ இயக்குனர்ட்டையோ வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரஜினிக்கும் அவர் தான் பாடுவார், அப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு கதாநாயகனுக்கும் அவர் தான் பாடுவார். இதில் இந்த காட்சிப்படி பார்த்தா இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் இவர் தான் பாடுவார். இது என்ன கணக்குங்க அது? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இசைஞான இளையராஜா எல்லாரையுமே எடுத்துக்கங்க, டிஎம்எஸ் எம்எஸ்வியே எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு எம்ஜிஆர் அப்படின்னா சிவாஜி அப்படின்னா அவங்களுக்கு பெரும்பாலும் டிஎம்எஸ் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒருவேளை ஜெமினி கணேசன் அப்படின்னா இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் ஏஎம் ராஜாவை பயன்படுத்தியிருப்பாங்க, இல்லைன்னா பிபி சீனிவாசை பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு நகைச்சுவையான பாட்டு இல்லை ஒரு தத்துவமான பாட்டு அப்படின்னா இருக்கவே இருக்கார் சீர்காழி கோவிந்தராஜன் அப்படின்னு ஒரு பக்கம் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி கவனிச்சு பாருங்களேன், ஒரு பேட்டர்னுக்கு ஒரு கணக்கு பண்ணி பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இசைஞான இளையராஜா பாருங்களேன், தேவைக்கு ஏற்ப ஒரு சில பாட்டுக்கு இவங்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்னா எஸ்பிபியை கூப்பிட்டுருப்பாரு, மலேசியாவை கூப்பிட்டுருப்பாரு, மனோவை கூப்பிட்டுருப்பாரு. இதுக்குள்ள ஒரு சில பாடல்கள் தான் அவர் பாடியிருப்பார். என்ன காரணம் அப்படின்னா அந்த பாட்டு மனசுல ஒட்டணும். அதை விட்டுட்டு ராஜா சார் நினைச்சிருந்தாருன்னா யோசிச்சு பாருங்களேன், எல்லாத்துக்கும் அவரே பாடியிருக்கலாம். பாடியிருந்தாருன்னா கிட்டத்தட்ட அவர் ஒரு இப்போ 1500 படம்னா கூட 7500 8500 பாட்டு ஒரு ஆளே பாடியிருப்பார். பாடியிருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே சிக்கல் வந்துடும், எது எந்த பாட்டு அப்படிங்கிற வகையில். அப்போ பாருங்களேன், இப்போ இசைஞான இளையராஜா ஒரு பாட்டு பாடும்போது வெரைட்டி காட்டுறாரு. ஏன் ரஹ்மான் எவ்வளோ பண்ணியிருப்பார், எத்தனை பேருக்கு மாற்றி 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 கொடுத்துருப்பாரு. ஒரு இடத்துல சீனிவாஸ் பாடியிருந்தால் இன்னொரு இடத்துல ஷாகுல் ஹமீது பாடியிருப்பார், இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் பாட வச்சிருப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா இந்த பாட்டு இவங்களுக்கு தான் பொருந்தும் அப்படிங்கிற வகையில் தான் அவர் பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் இதை இந்த மோனிகாவையும் இவர் தாங்க பாடியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு சிக்கிட்டு சிக்கிட்டு, அந்த சிக்கிட்டு சிக்கிட்டையும் இவர் தான் பாடினார். நடுவில் பாவம் டி ராஜேந்திர கொண்டாந்து சிக்கிட்டை மட்டும் விட்டு எல்லா பையிலும் சிக்கிட்டு சிக்கிட்டுன்னு தான் சொல்கிறானே தவிர அதுக்கு மேலே என்ன வார்த்தைன்னு பல பேருக்கு தெரியலை. என்ன பாட்டுப்பா சிக்கிட்டு சிக்கிட்டு அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தம்பி இந்த பாட்டு மனசில் ஒட்டுதா அப்படின்னா கோவம் கோவமாக வருது. இந்த பாட்டுக்கு இன்னொன்று கூட செஞ்சுருக்கலாம். என்ன செஞ்சுருக்கலாம் அப்படின்னா, இந்த படக்குழு ஒரு சில விஷயத்தை அறிவிச்சிருக்கலாம். நான் பாட்டை பற்றி சொல்லவே போகிறதில்ல, என்னால் கண்டுபிடிக்க முடியலை, அதனால் யாரும் வருத்தப்படுக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்படி ஒரு போட்டியை கூட அறிவிச்சிருக்கலாம். முன்னாடி ஏவிஎம் நிறையா போட்டி அறிவிப்பாங்க. ஒரு படம் வர்றப்ப இதை கண்டுபிடிங்க பார்ப்போம், இதை கண்டுபிடிங்க பார்ப்போம், இதை கண்டுபிடிச்சா உங்களுக்கு இந்த கூப்பனை நிறைவு பண்ணி அனுப்புனா குலுக்கல் முறையில் உங்களுக்கு பரிசு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஏவிஎம்ல பண்ணுவாங்க. ஏன் எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திருடானே படத்துக்காக எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு நல்ல பேர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு 500 ரூபா பரிசு அறிவிச்சிருக்காரு எம்ஜிஆர். அதுபடி பல பேர் அங்கே உள்ள யூனிட்ல உள்ளவங்களே ஒவ்வொன்றா எழுதி கொடுக்க எழுதி கொடுக்க கடைசியில் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திருடாதே அப்படிங்கிற டைட்டில் ஒருத்தர் எழுதி கொடுக்க இதை தேர்ந்தெடுத்து அவருக்கு 500 ரூபா கொடுத்துருக்காரு. எப்போ 1957 58 500 ரூபாங்கிறது இன்னைக்கு 50,000 ரூபாய்க்கு சமம். இப்போ இது மாதிரி நீங்கள் இந்த படத்துக்கு இந்த பாட்டுக்கு ஒரு போட்டி அறிவிச்சிருக்கலாம். என்ன போட்டின்னு தானே கேட்குறீங்க. இந்த பாட்டில் முதல் முதல்ல கேட்ட உடனே எல்லா வரிகளையும் யாரு கட கட கடன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு 1,00,000 ரூபாப்பா. சரி, 1 லட்சம் என்ன 1 லட்சம் ரூபா, 1 கோடி ரூபா. அது என்ன 1 கோடி ரூபா? 100 கோடி அறிவிச்சிருங்க. எதுக்கு 100 கோடி? நீங்கள் 1000 கோடி ரூபா அறிவிச்சாலும் இந்த பாட்டில் மொத்தமாக என்ன இருக்குன்னு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாதுங்க. அப்படி ஒரு விஷயமான அப்படி ஒரு வகையான பாட்டு. நீங்கள் வேணால் பாட்டை கேட்டு பாருங்க. ஒரு 10 முறை கேட்டால் கிறுக்கு பிடிக்கிறது உறுதி, அது வேற. ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்று இந்த பாட்டில் நான் நுட்பமாக ஒரு வரியை கவனிச்சேங்க, ரொம்ப முக்கியமான வரி. நிலவை சிவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி அப்படின்னு கேட்டே விட்டேன் 4 தடவை கேட்டு. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அந்த பாட்டு வரும்போது மேலே நிலவு மாதிரி இருக்குது, நிலவு சிவப்பாக இருக்குது, ஓகே, இப்போ நிலவை சிவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி அப்படின்னு. ஆனால் தஞ்சாவூர் அசிங்கப்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு மோசமான பாட்டை போட்டுவிட்டு தஞ்சாவூர் அசிங்கப்படுத்துறது நியாயமா? தஞ்சாவூர் எதுக்கு பேர் போனது? தஞ்சாவூர் பெரிய கோயில், அவ்வளோ பெரிய கோபுரம், இன்னைக்கு வரைக்கும் மலைக்கக்கூடிய கட்டடக்கலை, ராஜராஜ சோழனுக்கு பேர் போனது. தஞ்சாவூர் அப்படின்னாலே சோழனாறு சோறுடைத்து அப்படிம்பாங்க. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைக்கு பேர் போனது. இவ்வளவு பேர் போன ஒரு ஊரை போயிட்டு இப்படி ஒரு உருப்படாத ஒரு பாட்டுக்கு போயிட்டு, அப்படி சொல்லக்கூடாது, இப்படி சரியில்லாத ஒரு பாட்டுக்கு போயிட்டு நிலவ சிவப்பாக்கும் தஞ்சாவூர்காரி அப்படின்னு உள்ள சொருகி விட்டுருக்காங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய கவிதை தான். அந்த கவிதையை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா நிலவே சிவப்பாக்குறான்னா எவ்வளோ பெயிண்ட் வேணும் அப்படின்னு நமக்கு முதல்ல யோசிக்க வேண்டியிருக்கு. அப்புறம் எதில் போவாங்க பெயிண்ட் அடிக்க அப்படிங்கிறதெல்லாம் பரவாயில்ல, போய் அடிக்கட்டும், ஒரு கவிதை தானே, இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நான் கூட நினச்சேன். அந்த வகையில் பார்த்தா இன்னும் போட்டி வைக்கலாம். ஆனால் இந்த இப்படி ஒரு பாட்டில் போயிட்டு அவ்வளோ பெரிய ஊரை போயிட்டு சங்கடப்படுத்துறது நியாயம் இல்லை. தம்பி அனிருத்து அடுத்தடுத்து இன்னும் வேற வேறு பாட்டெல்லாம் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கூலியில் நம்ம எப்படி கேட்க போகிறோம் அப்படின்னு தெரியல. இதே சூழலை போணுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? ஒன்று, இனிமே பாட்டே வேண்டாப்பான்னு முடிவு பண்ணுவாங்க சினிமாவில். அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இசையே வேண்டாம்ப்பா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. எப்படி நாங்கள் படம் எடுக்கிறோம் அப்படின்னா நேராக வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம், படத்தை எடுக்கிறோம், மியூசிக்கா வேணாம் சாமி அப்படின்றாங்க. அப்புறம் மக்கள் பார்த்துட்டு அது எதுக்கு படமே வேண்டாம்ப்பா போப்பா அப்படிம்பாங்க. அதனால் இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயி கட்டெரும்பு தேஞ்சு அமீபாவான கதையாக இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்னொன்று, ரஜினிகாந்துக்கு என்ன கணக்கு அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன்னா ரஜினிக்கும் அவருக்கும் உறவாக கூட இருக்கலாம், யார் நம்ம அனிருத்துக்கும். அதுக்காக இப்படி கொண்டு வந்து போட்டு போட்டு ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி போடுறது அப்படிங்கிறதும் நியாயம் இல்லை. அடுத்தடுத்த இடத்துல தம்பி அனிருத் மாற்றிக்குவாரான்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும் அப்படிம்பாங்க. இங்கே லாரியே எம்டி லாரி தான், அதனால் டிப்பரை தூக்குனாலும் ஒன்றும் கொட்ட போகிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. சரி, பார்ப்போம். நன்றி, வணக்கம்.